நிச்சயமாக.
உதயம் செய்திருக்கின்றார் உனக்காகவே.
சமயமையா தரிசனம் செய்ய இது நல்ல சமயமையா.
மாணவர் நிச்சயம் என்றார்.
மாணவர்
அதுவல்ல பெருங்கேடு.
அதுவல்ல பெருங்கேடு.
வீணான
வீணான மாய்கையில் விழுந்து நீ மயங்காதே.
காணாத பேரின்பம் காணலாம் தயங்காதே.
காணாத பேரின்பம்
இது நல்ல சமயமையா, தரிசனம் செய்ய.
இது நல்ல சமயமையா. தாங்கள் இந்நாள் வரை செய்த குற்றங்களை அனைத்தும் மன்னித்து அருள்பாலிப்பார் தந்தை.
செய்த குற்றங்கள் பொறுப்போ முன்னமே செய்த.
பையரவனை மீது, பையரவனை மீது பள்ளி கொண்டருளோனே.
இவனாயகனே திருவருள் புரிகுவார்.
தரிசனம் செய்ய
இது நல்ல சமயமையா.
டேய்! அந்த கள்வனை இப்பொழுது பார்த்துக் கொள்ளலாமா?
நிச்சயமாக தந்தையே.
நிச்சயமாக.
நிச்சயமாக.
இறுதியாக.
இறுதியாக, உறுதியாக தந்தையே.
இறுதியிலும் உறுதியாக இருக்கின்றேன். இருப்பானா அவன்?
நிச்சயமாக இருப்பார் தந்தையே.
டேய்!
பயப்படாதே.
மைந்தன் மீது சொன்னளவில் கோபம் கொண்டு கொண்டு கண்ணிமைகள் சூயே செந்தாலாயாவி போய் கடலில் மூழ்கி திங்களோடு கதிரவன் திகைத்து ஓட சித்தர சேர் மதிகள் திங்கள் மூட திக்கெல்லாம் மதுர சேரன் முடி சூழ சுந்தர சேர் நெடுமாறன் கையை தூக்கி அந்த முட்டும் மணித்தூணை தாக்கினேனே. கொண்டாயே உன்னை அதை செய்யாமல் கொண்டாயே உன்னை அதை செய்யாமல் உன்னே இந்த தம்பியை மோசம் செய்தே. ஊரென்ன பேரென்ன உந்தன் ரூபம் தான் என்ன?
ஊரென்ன பேரென்ன உந்தன் ரூபம் தான் என்ன?
வராலும் எந்தன் கையால் பங்கம் செய்யாமல் விடுவேனோ?
வராலும் எந்தன் கையால் பங்கம் செய்யாமல் விடுவேனோ?
அவட்டே கொண்டாயே சிங்கா, அது செய்யாமல் விடுவேனோ? டேய், எத்தனை காலமோ இவனை தேடிக்கொண்டிருக்கின்றேன், என் கண்ணில் அகப்படவில்லை. இப்பொழுது உன் மூலமாக என் கண்ணில் அகப்பட்டு விட்டான். ஆமா, ஆனால் இவனை எப்படி அழைப்பதென்று தெரியவில்லை. உடல் நளன் போல இருக்கின்றான், முகம் சிங்க முகம் போல் இருக்கின்றது. ஆகவே இவனுக்கு நரசிங்கா என்று நான் பெயர் சூட்டி இவனுடன் யுத்தத்திற்கு சென்று வருகின்றேன். அதுவரை இந்த அரசாட்சி ஆண்டு வருவான். ఓహో ఈ నరసింహ మురారా ఉండవాయ్ స్తంభములలో నీకు వేగి ఎంత కాలము తెలిసి విడువేనో విడువేనో రా. నీకు.